ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னேன் இப்போ தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையில் வந்து பயிற்சி ஆகிறாருங்க இருந்து எங்க பயிற்சி ஆகிறாருனா இது வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப ராசியில இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில் இருக்காரு மீன ராசி இது வரைக்கும் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்துல இருந்து காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்துக்கு பயிற்சி ஆகுறாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் ரெண்டு முறை வந்து வக்ரம் வக்ரமாகிறாரு அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்து ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்குது ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு இந்த மூணுலேயும் மிக முக்கியமானது அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ள ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வரிசையாக பார்ப்போம் விருச்சகராசிக்காரங்களுக்கான சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க விருச்சகராசிக்காரங்க எப்பயும் பாருங்க எந்த ஒரு விஷயத்தையும் வேக வேகமா வேக வேகமா செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க இவங்க பார்க்கும்போது வெளிப்படையா பேசுற மாதிரி தெரிஞ்சாலும் அவங்க மனசுக்குள்ள ஏதாவது ஒரு ரகசியம் அப்படிங்கிறது இருந்துகிட்டுதாங்க இருக்கும் விருச்சகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பொது சேவைகள்ல ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க இவ்வளவு சிறப்பான இந்த விருச்சகராசிக்காரங்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷ காலமா ரெண்டரை வருஷ காலம் கூட இல்லைங்க പത്ത് പന്ത്രണ്ട് വർഷകാലേ ഏക பட்ட போராட்டவங்க எதுவுமே சரியா நடக்கல சரியா சாப்பிட முடியல தூங்க முடியலங்க எது தொட்டாலும் அது ஒரு பிரச்சனையா முடியுது நான் ஒண்ணு நினைச்சிட்டு செய்யறேன் அது ஒண்ணு மாதிரி போய் முடியுதுங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை குழப்பம் நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்து சனி பகவானால் ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் ஒரு நிறைய பேர் சந்திச்சுட்டு இருக்காங்க அந்த மாதிரி என்கொயரிஸ் தான் எங்களுக்குமே வந்துச்சு ஆனா வந்து பாருங்க தசாபுத்தி வந்து நல்லா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும் ஆனால் பிரச்சனையை சந்திக்காத விருச்சக ராசிக்காரங்க கடந்த ரெண்டரை வருஷத்தில் விரல் விட்டு எண்ணி இல்லை அந்த அளவு பிரச்சனைகளை இந்த விருச்சக ராசிக்காரங்க குடும்பம் வந்து கடன் பிரச்சனை நிறையா இருந்துருக்கும் தொழில் சரியாக போகலை டென்ஷனு குழப்பம் ஒரு லேசினஸ் நாளைக்கு பார்த்துக்கலாம் எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் இப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இந்த ரெண்டரை வருஷ காலமாக இருந்துருக்குங்க சொத்துல கூட பிரச்சனைங்க பணம் கையில் ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுருக்கேங்க எனக்கு பிடிச்ச ஒரு நிலம் வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன் ஆனா அது வாங்க முடியல அம்மாக்கு உடம்பு படுத்த இருக்கு நான் எது பேசினாலும் அவங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்க இது எல்லாமே உங்களுக்கு வந்து நடந்திருந்து ஆனா இப்போ உங்களுக்கு மாற போகுது இது வரைக்கும் நான்காம் இடமான கும்பத்துல இருந்து சனி பகவான் தற்பொழுது அஞ்சாம் இடத்துக்கு போறாருங்க மீனத்துக்கு போறாரு அங்க அஞ்சாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு ஏழு பதினொன்னு ரெண்டு இந்த இடங்கள்ல பாக்குறாருங்க சனி பகவான் எப்பயுமே தம்ளோட இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு அமைப்புங்க அப்ப அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாம இப்ப உடனே செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க ஜோதிட துறையில் அரசியலில் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நிறைய பேர் வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க யார் எந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் இல்லை நம்ம எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா எல்லா வாய்ப்புகளையுமே பயன்படுத்தி முன்னுக்கு வரலாமா இந்த மாதிரி பல யோசனைகள் இருக்குங்க ஆனால் கட்டாயம் அதிக அலைச்சல் இருக்கும் அந்த அலைச்சல் மூலியமாக உங்களுக்கு நல்ல நன்மை அப்படிங்கிறது இருக்குங்க நிறைய கலைகளை புதுசாக கற்றுக்கணும்னு நினைப்பீங்க அப்படி கற்றுக்கிறது நல்லதுங்க மனசையும் புத்தியும் தெளிவாக தெளிந்த சிந்தனையா ஒரு தெளிந்த நீரோட்டம் போல உங்க சிந்தனையை வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் உங்களோட குழந்தைகளுக்கு எதிர்காலத்துக்காக ஏதாவது திட்டமிட்டீங்கன்னா அது இப்ப உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க ஒரு சிலருக்கு பாருங்க கொஞ்சம் வயதானவர்கள் சீனியர் சிட்டிசன்ஸ் இருந்தீங்கன்னா இருதயம் கல்லீரல் கணயம் சம்பந்தப்பட்ட சில சில பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் மாறுங்க இப்போ வந்து சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து தனது மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பாக்குறாருங்க ஏழாம் இடம் அப்படின்னா வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம் பிசினஸ் பார்ட்னருக்கான ஸ்தானம்னு சொல்லுவாங்க உங்க வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல சகம் கொஞ்சம் கவனமா இருங்க எதா இருந்தாலும் அவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சு முடிவு பண்றது நல்லதுங்க உங்க விருப்பத்துக்கு பண்ணிட்டு அந்த பேச்சும் அவங்க கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு கவலையப்படாதீங்க எந்த ஒரு விஷயம்

வச்சுக்க முடியுமா அப்படின்னு ஒரு சிலருக்கு ஒரு கவலைகள் இருக்கோங்க கம்பல்சரி நீங்க வந்து அடுத்தவங்களை பத்தி பேசாம இருந்தீங்கனாலோ அடுத்தவங்களுக்கு உரிய மரியாதைகளை பட்சத்தில் உங்கள் பேர் புகழ்க்கு எந்த ஒரு குறைபாடும் அப்படிங்கிறது வராதுங்க அடுத்து சனியோட பார்வை அஞ்சாம் இடத்துல ஏழாம் பார்வையா பதினோராம் இடத்தை பாக்குறாருங்க அப்ப பதினோராம் இடம் அப்படிங்கிறது நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகளை சொல்லக்கூடிய இடம் இந்த இடத்துல சனி பகவானோட பார்வை படுறனாலுங்க பெரிய அளவுல வெற்றி அப்படிங்கிறது கிடைக்குங்க கட்டாயம் உங்களோட ராசிகள் பண வரவு நல்லா பண வரவுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல மடங்கா இல்லாம உங்க உழைப்பிற்கு தகுந்த அளவுக்கு பண வரவு நல்லா இருக்கும் அப்ப எந்த அளவு நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கான பலனை நீங்க கம்பல்சரி அனுபவிச்சே தீர்வீங்க அதே மாதிரி நண்பர்கள் முத்த சகோதரர்களோட விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அவங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் மன அவங்க ஏதாவது ஃபீல் பண்ணி உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்களை கேட்டு அதை கேட்டு அவங்களோட மன ஆறுதலுக்கு நீங்க கொஞ்சம் காரணமா இருக்கிறது நல்லதுங்க ஒரு மனசில் இருக்கு கணுக்கால் வலி வெரிகோஸ் வெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருங்க அடுத்து சனியோட பார்வை வந்து அஞ்சாம் இடத்துல இருந்து தனது பத்தாம் பார்வையா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பாக்குறாருங்க இரண்டாம் இடம் குடும்ப ஸ்தானம் இரண்டாம் இடம் வாக்கு ஸ்தானம் புதுசா வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க இந்த வேலையை நான் செஞ்சு கொடுத்தே தீர்வேன் அப்படின்னு நீங்க யாருக்குமே சொல்லாதீங்க செஞ்சு கொடுங்க அது ஒண்ணும் தப்பில்லை இல்லை ஒரு விஷயத்த சொல்லாம செஞ்சு கொடுத்தோம்னா அடுத்தவங்களை நல்லா ஹாப்பியா இருப்பாங்க ஆனால் சொல்லிட்டு அவங்க நம்மளை நம்பிட்டு அந்த விஷயத்த நம்ம செஞ்சு கொடுக்கல அப்படிங்கும் போது ஒரு மன கஷ்டம் இருக்கும் நம்மளால யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற இருந்துக்கணுங்க முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நீ நல்லா இருக்க மாட்டேன் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பயன்படுத்தாதீங்க ஏன்னா சனி வந்து ரெண்டாம் இடத்துல பார்க்கறனால நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிதமாக கூடிய அமைப்பு இருக்குங்க அதனால எல்லாத்தையுமே ஒரு நல்ல வார்த்தைகளாக நீங்க நல்லா இருப்பீங்க உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும் இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட எந்த ஒரு விஷயம்னாலும் கலந்து ஆலோசித்து பண்ணுங்கள் அடுத்தவங்க யாரோ ஒன்று சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு குடும்பத்தில் வந்து குடும்பத்தில் அம்மா அப்பா கிட்ட மனைவி கிட்ட குழந்தைங்க கிட்டலாம் வந்து சண்டை போடுறது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க அடுத்தவங்களை நம்பாதீங்க உங்கள் குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் நம்புறது ரொம்பவே நல்லதுங்க ஒரு சிலர் பாருங்கள் இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் இப்போ நிறைய பேர் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த ராசிக்காரங்களுக்கு வருங்க ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்க இப்போ சரி பண்ணிக்கலாம் இப்போ ஒரு இஎன்டி தொந்தரவு வந்து அது சரியாகிறதுக்கான ஒரு காலமாக இருக்குங்க அதனால சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி நீங்க உடல் ஆரோக்கியத்திலும் நீங்க கவனமாக வச்சுக்கிறது நல்லதுங்க பண வரவு நல்லா இருக்குங்க அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சேமிக்கணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லதுங்க சரி இப்போ வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ரெண்டு ஒன்பதாம் இடங்களை பார்க்கறாருங்க நிறைய விரை செலவுகள் வரும் ஆனால் அந்த விரையும் வந்து பார்த்திங்கன்னா சுப விரைய செலவாக குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த சனிப்பெயிற்சிக்கான காலகட்டம் உங்களுக்கு இருக்குது இதை இன்னும் நீங்கள் வந்து சரியாக மாற்றிக்கணும் நல்ல ஒரு அற்புதமான காலமாக மாற்றிக்கணும்னு நினைச்சிங்கன்னா நாமக்கல்லில் இருக்கக்கூடிய அனுமன் வழிபாடு பண்ணுறதும் விநாயகர் தகவல் கேட்குறதும் வேள் வேல்மாறல் தினந்தோறும் படிக்கிறதும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பழங்கள் தாங்க உங்க ராசியில சனி பகவான் எங்க இருக்காரு இப்ப உங்களோட ராசியில இருக்க சனி பகவானுக்கு கோச்சார சனி பகவான் எங்க இருக்காரு சனி உங்க ஜாதகத்தில் ஆட்சியா இருக்காரா உச்சமா இருக்காரா நீசமா இருக்காரா உங்களுக்கு இப்போ சனி தசையோ இல்லை சனி புத்தியோ நடக்குதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்துதாங்க உங்களுக்கு இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பிரிட் பண்ண முடியும் இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கிய தேவைகள் இருந்துச்சுன்னா திருமணம் பிஸ்னஸ் இல்லை சொத்துக்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அமுச்சி வைங்க உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க நன்றி வணக்கம்